பத்ர் சஹாபாக்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள், பத்ர் சஹாபாக்களுடைய சிறப்பு என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியும் அவர்கள் பாடுகிறார்கள். பாடுகிற போது அதனை பார்த்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தில் வெகுண்டெழுகிறார்கள். என்ன நபிக்கு முன்னால் நீ இப்படி பாடுகிறாயே என்று. பாடுகிற அந்த மக்களை நோக்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திட்ட முற்பட்ட போது, அவர்களை அதட்ட முற்பட்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, அவர்களை விட்டு விடுங்கள், இன்று அவர்களுக்கான பெருநாள் என்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கவிதை படித்திருக்கிறார்கள். கவிதை பாடியவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனித்த ஒரு மேடை அமைத்துக் கொடுத்தார்கள், நீங்கள் நபி புகழ் பாடுங்கள் என்று. ஏராளமான நபர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா, சஹாபாக்கள் பாடினார்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை ஏற்றார்களா? ஏற்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மற்றொரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், இன்னி உரீது அன் அம்தஹக, நாயகமே உம்மை நான் புகழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நாயகமே உம்மை நான் புகழ்ந்து பாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்கிறார்கள் அவர்களுடைய சிறிய தந்தையார். கவிதையை ஏற்காதவர்களாக இருந்தால், இஸ்லாத்தில் கவிதை தவறு என்று இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ் பாடுவது தவறு என்பதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? பாடக்கூடாது, அது இஸ்லாத்தில் இல்லை, இல்லை ஏதேனும் குற்றங்கள் இருக்குது என்றெல்லாம் கூறலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா யுஃதில் ஃபமுக். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களே, நீங்கள் பாடுவதால் உங்களுடைய வாய், உங்களுடைய நாவு மென்மேலும் உயர்ந்து விட்டு போகும். இன்னும் சொல்லி போனா அதில் மலர் தூவி நாம் அழைக்கலாம் என்று சொல்லுவோம் இல்லையா, அதை நாம் மலர் தூவி அதனை நாம் வரவேற்கலாம். நீங்கள் பாடுங்கள் என்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒன்று இரண்டு வரிகள் அல்ல, ஒரு நீண்டதொரு தொடர்ச்சியான ஒரு கவிதையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் வாசிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டு இவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருந்தான், உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தான். அவர்களை நபி புகழ் பாடுபவர்களையும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தான்.
எப்படி என்று பார்த்தால், இந்த உலகத்தில் ஏராளமான தலைவர்கள் தோன்றிருக்கிறார்கள். ஏராளமான தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், உலகத் தலைவர்கள், பொருளாதாரத்திற்கான தலைவர்கள், யார் யாரெல்லாம் இப்படி பல வகையில் நாம் பிரித்து கொண்டு போகலாம். ஆனால் எந்த துறையை சார்ந்த எந்த ஒரு முக்கியவர்களாக இருந்தாலும், முக்கியஸ்தவர்களாக இருந்தாலும், எந்த தலைவர்களாக இருந்தாலும் நபிப்புகழ் பாடாமல் இருந்ததில்லை. அந்த நபிப்புகழ் பாடிய அந்த தலைவர்கள் இந்த உலகத்தில் மிக பிரபல்யமாக ஆகினார்கள். எந்த அளவிற்கு என்றால், கியாமத் நாள் வரை அவர்களுடைய பெயரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும் இந்த உலகம். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான புகழ்.